அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் முதல் வரி. நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாய் இராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் இனி ஒரு காலும் பாவத்துக்கு அடிமைகளாய் இராதபடி நம்முடைய திருமுழுக்கின் போது நம்முடைய மனித இயல்பு இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டு அந்த இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. இவ்வாறு நம்முடைய திருமுழுக்கில் நம்முடைய பழைய மனித இயல்பு, ஊன் இயல்பு இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டு இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு விட்டதால் நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாய் இராதபடி நம்மை பாவத்தின் அடிமை தலையிலிருந்து விடுவித்த ஆண்டவர் இயேசுவுக்கு மட்டும் அடிமைகளாய் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய பழைய ஊனியல்பு இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டு இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு விட்டதால் இனி வரப்போகிற நாட்களில் பாவத்திற்கு நாம் அடிமைகளாய் இராதபடி பாவத்தின் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்த ஆண்டவருக்கு மட்டுமே நாம் அடிமைகளாய் வாழ வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மோடு பேசுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் எப்பொழுது பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறோம்? இந்த உலகின் மீதும் உலகை சார்ந்தவற்றின் மீதும் நாம் பற்று கொண்டு வாழும் போது, நாம் அன்பு கொண்டு வாழும் போது நாம் பாவத்துக்கு அடிமைகளாய் இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தும் மனிதர்களிடம் கடவுள் அன்பு இல்லை என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு இந்த உலகின் மீதும் உலகை சார்ந்தவற்றின் மீதும் நாம் பற்று கொண்டு வாழும் போது நம்மிடம் கடவுள் அன்பு இல்லாததால், நாம் கடவுளை அன்பு செய்ய தவறுவதால் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைகளாய் வாழ்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஓர் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகின் மீதும் உலகை சார்ந்தவற்றின் மீதும் நாம் பற்று கொண்டு வாழும் போதுதான் நாம் பாவத்துக்கு அடிமைகளாய் வாழ்கிறோம் என்பதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். எனவேதான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: எனக்கு எல்லாவற்றையும் செய்ய உரிமை உண்டு, எனக்கு எல்லாவற்றையும் செய்ய ஆற்றல் உண்டு, ஆனால் எதற்கும் நான் அடிமையாகிவிட மாட்டேன் என்று சொல்லுவார். அர்த்தம் என்ன? இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை இருந்தாலும், இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் இருந்தாலும், ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை மட்டும் செய்து நான் ஆண்டவருக்கு மட்டும்தான் அடிமையாக வாழ்வேன். மாறாக இந்த உலகை சார்ந்தவற்றில் ஈடுபட்டு நான் பாவத்திற்கு அடிமையாக இருக்க மாட்டேன் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். காபிரியேல் தூதர் வழியாக கடவுளின் திட்டத்தை அறிந்த அன்னை மரியாள், இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்வதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 38ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? இந்த உலகத்திற்கும் உலகத்தை சார்ந்த காரியத்திற்கும் நான் அடிமை அல்ல, மாறாக என்னை படைத்த அந்த கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி அவருக்கு மட்டுமே நான் அடிமையாக வாழ விரும்புகிறேன் என்று சொல்லி இதோ நான் கடவுளின் அடிமை என்று சொல்வதாக அந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று கொண்டு நாம் வாழும் போதுதான் நாம் பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறோம். மாறாக இந்த உலகின் மீதும் உலகை சார்ந்தவற்றின் மீதும் நாம் பற்று அற்றவர்களாக வாழும் போது நாம் ஆண்டவரின் அடிமைகளாக வாழ்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இந்த உலகை சார்ந்த காரியத்தில் ஈடுபட்டு நாம் பாவத்திற்கு அடிமைகளாயிராதபடி ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை மட்டும் செய்து ஆண்டவருக்கு மட்டும் நாம் அடிமைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் அன்னை மரியாளை போல், புனித பவுலை போல் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்வோம், ஆண்டவருக்கு உகந்த காரியத்தை செய்வோம். அந்த ஆண்டவருக்கு மட்டுமே நாம் அடிமைகளாக வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் யாருக்கு அடிமைகளாக வாழ வேண்டும், எதற்கு அடிமைகளாக வாழக்கூடாது என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை இந்த உலகில் செய்து உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து அப்பா பிதாவே, உம்முடைய அடிமைகளாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதி இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமென்.